Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு மறப்போம் மன்னிப்போம் அதை பத்தின ஒரு கதை, சின்ன கதை மூலமா பார்க்கலாம். தவறு செய்யறது மனுஷனோட இயல்பு. அது தெரிஞ்சும் செய்யறோம், சில சமயம் தெரியாமையும் செய்யறோம். நாம பொதுவா சுவாமி கிட்ட வேண்டிக்கும் போதே இன்னைக்கு நாள் நன்னா அமையணும் அப்படின்னு காத்தால நினைச்சுட்டே படுக்கையை விட்டு எழுந்துப்போம். அன்னைக்கு சில பேருக்கு நமக்கு இனிய நாளா மாறும், சில பேருக்கு அன்னைக்கு ஒரு சில நாளைக்கு தவிர்க்க முடியாத ஏதான பிரச்சனைகள்லாம் வரும். அதை பற்றிலாம் நாம் கவலைப்பட வேண்டாம். நாம் நம்ம சைடு ரைட்டாக இருக்கா ப்ரேயர் பண்ணிட்டு எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கணும். அதே போல் நாம் என்ன தப்பு செஞ்சாலும் அதை பற்றி மனசில் எடுத்துக்காம அதுக்கான மன்னிப்பை நாம் கேட்டுட்டு அடுத்த வேலையை தொடர்ந்து செய்யலாம். அதுக்காக தவறே செய்யாதவன் மனுஷன் கிடையாது. தவறு செய்யறது தான் மனுஷனோட இயல்பு. தவறு செஞ்சு செஞ்சு கரெக்ட் பண்ணிப்பா நம்மளை, இனிமே இந்த தப்பு நக நடக்காம பார்த்துக்கணும் அப்படின்னு நாமளே தெரிஞ்சுக்குவோம் நம்மளுடைய அனுபவத்தில். இப்போ ஒரு டீச்சர் என்ன செய்கிறார், கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த அறிவுறுத்தலை சொல்கிறார். மன்னிப்பு கேட்க தவறக்கூடாது. உங்களில் யாருக்கெல்லாம் இந்த பழி வாங்குற உணர்வு இருக்கு, ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட சாரி கேட்கலாம், அதுக்கு மேலே என்னால் முடியாது, அவர்கிட்ட சாரி கேட்க முடியாது, அவ்வளவுதான், அந்த இடம் அவ்வளவுதாங்க அப்படின்னு சில பேர் ஒதுங்கிக்கிறது உண்டு. இனிமே அவங்கிட்ட போய் நான் சாரி கேட்க மாட்டேன், ரிவெஞ்சு தான் எடுப்பேன், பழி வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இது சா சாதாரண மனுஷா தானே, நாம தெய்வம் இல்லையே. இது இந்த மாதிரி அவர் கிளாஸில் இந்த பழி வாங்குற உணர்வை பசங்க கிட்ட எவ்வளவு இருக்கு அப்படின்னு அவர் பார்க்கணும். அதுக்காக அவர் ஒரு கதை சொல்றார். உங்களில் யாருக்கு எவ்வளவு பகைமை உணர்ச்சி உங்க ஃப்ரெண்ட்ஸில் சுற்று ப அக்கம் பக்கம் கிளாஸ், அடுத்த கிளாஸ், எதிர்த்த கிளாஸ்ன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உங்ககிட்ட எத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்னா எல்லாருமே கையை தூக்குறாங்க. சரி, ஒருத்தருக்கு ஒரு பகைமை தான் இருக்கா, இல்லை பழி வாங்குற உணர்ச்சி நாலஞ்சு இருக்கா, அதே மாதிரி மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு நாலஞ்சு இருக்கா, எல்லாருமே அஞ்சு பத்துன்னு சொல்லிகிட்டே இருக்கா. இது தவறாச்சே அப்படின்னு அந்த டீச்சருக்கு தோன்றது. இதை இவாளை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் கையிலையும் ஒரு பைய கொடுக்குறது.
பைய கொடுக்குறார். அதோட கிளாஸ் ரூம்ல ஒரு கூட நிறைய தக்காளியை கொண்டு வைக்கிறார். யார் யாருக்கு எவ்வளவு பழி வாங்குற உணர்ச்சி இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு தப்பு, ஒரு ஒரு தண்டனை, ஒரு ஒரு மன்னிப்பு அப்படிங்கிற மாதிரி கணக்கில் நீ தக்காளியை எடுத்து பொறுக்கி அந்த பையில போட்டுக்கணும், உனக்கு கொடுத்துருக்கிற பையில ரொப்பணும். இதுதான் கண்டிஷன். அந்த பசங்களுக்கு அதுக்கு மேலே தெரியல, சார் ஏதோ பாடம் நடத்த போறாரு நமக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. இதை எடுத்துட்டு எல்லாரும் அஞ்சு பத்து இருபது இந்த மாதிரி எடுத்துட்டு போறா, கூட எம்டி ஆயிடுது. அந்த டீச்சர் ஒரு கண்டிஷன் போடுறார், இந்த பை தக்காளி பை எப்போதுமே உங்க கூடவே இருக்கணும். அதாவது நீங்க தூங்கும்போது, நீங்க வெளியில போகும்போது என்னென்ன வேலை செய்கிறீங்களோ எல்லா இடத்துக்கும் அந்த பை உங்க கூட டிராவல் வரும், உங்க கூடவே தான் இருக்கணும் அப்படிங்கிறார். இந்த பசங்களுக்கும் ஏ ஏதும் தெரியல, புரியாத வயசு இல்லையா, ஓகே அப்படின்ட்டு மண்டையாட்டிட்டு எல்லாம் கிளம்புறது. ரெண்டு நாள் வரைக்கும் இந்த தக்காளி பையில நல்லா இருந்தது, ஜாலியா, வேற எதுவும் தீங்கும் வரல. மூணாவது நாள் நாலாவது நாள் என்ன ஆகும், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, உன் பக்கத்திலேயே இருக்கணும், ராத்திரி தூங்கும் போது உன் பக்கத்திலேயே இருக்கும். அப்போ அந்த தக்காளி ரெண்டு மூணு நாள் ஆச்சு அப்படின்னா நைஸாக ஜலம் விட்டுக்கும், தோல் அழுகும், நாரும், இந்த மாதிரி பிரச்சனை அவளுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சது. உடனே அந்த பசங்க சுதாரிச்சுண்டு ரெண்டு நாள் அமைதியாக இருந்துட்டு மூணு நாலாவது நாள் அவர்கிட்ட, சார் எங்களுக்கு இந்த பை தக்காளி பைய ரொம்ப நாறுறது, பக்கத்திலே இருக்க முடியல, குப்பைத்தொட்டியில் வீசிடலாமா அப்படிங்கிறார். இது இதுதான் தக்காளி பை மட்டும்தானா நாரித்து, நம்ம மனசுல இருக்கிற அழுக்கு குப்பை, மன்னிக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன், பழி வாங்குற உணர்வு எல்லாம் அதுவும் அப்படியே கலீஜா நாரின்னு இருக்கு. அதை நம்ம மனசுலேருந்து பெருந்தன்மையா சிரிச்சுட்டே எடுக்கணும் அப்படின்னா யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க தவறக்கூடாது. நீ செஞ்ச தப்புக்கு நீ உடனே மன்னிப்பு கேட்கணும். அது வயசு வித்தியாசம் இருக்கக்கூடாது. அது பேர் என்ன, தெரிஞ்சவா அறிஞ்சவா அந்த மாதிரி யார் இவாள்கிட்ட தான் மன்னிப்பு கேட்பேன் அவள்கிட்ட கேட்க மாட்டேன் அப்படி கிடையாது. செஞ்ச தப்புக்கு தண்டனை உண்டு எப்போதுமே. உடனே மன்னிப்பு கேட்கறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீ மன்னிப்பு கேட்கறதுனால உன்னோட எப்பேற்பட்ட ஃப்ரெண்டு, உன்னை பிடிக்காதவன், உன்னை ரொம்ப எளிமையாக பார்க்குறவன் கூட மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டான். பாடுறா அவன் தப்பு செஞ்சிடறான் உடனே மன்னிப்பு கேட்டுடுறான்டா, அது ஒரு பெரிய பெருந்தன்மை. அதே போல் தப்பு செஞ்சுட்டு உடனே சாரி சொல்லிட்டா அதுவும் கணக்கில் எடுத்துக்க கூடாது. என்ன ஒரு தப்பு செஞ்சிடறோம் ஒரு சாரி சொல்லிட்டு போகிறோம், அதுவும் தப்பு. அந்த மனநிலை ரொம்ப தப்பு. தப்பு செய்ய விடாமல் இருக்கும். அந்த மனநிலை நம்மளை நன்னா உறக்கத்துக்கு அழைச்சிட்டு போகும், மனசுல ஒரு நிம்மதி கொடுக்கும், அக்கம் பக்கத்தவர்கள்ட்ட இயல்பா பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இதை அந்த வாய்ப்பை யாரான்னு மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அக்கம் பக்கத்தவர் மட்டுமா, ரிலேஷன்ஸ் கூட, உற்றார் உறவினர் கூட, எல்லார்கிட்டையும் சகஜமா பேசி சகஜமா பழகி, நீ சின்னவன் நான் பெரியவன் அந்த மாதிரி இல்லாம, பாகுபாடு இல்லாம, எந்த தப்பு செய்யறோமோ உடனே ஒரு சாரி, ஒரு சிரிப்பு, சாரிங்க ரொம்ப தப்பு தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு சிரிச்சுட்டே அந்த இடத்த கடந்து போயிட்டோம்னா நமக்கு மனசு லேசாயிடும், உடம்பு ஆரோக்கியம் வரும், நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். இந்த கவலைகளை நாம சுமந்துட்டே திரிஞ்சோம்னா அந்த தக்காளி பை மாதிரி நமக்கு ஓவர்ஃப்ளோ ஆயிடும் இந்த நாத்தம். அந்த மாதிரி எத்தனை தக்காளியை நாம உள்ளர போட்டு வைக்கிறது? அது தப்பு இல்லையா? அது நம்ம வாழ்க்கைக்கு கெடுதல் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். அதே போல யார் பணக்காரர்னு நீங்க யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். கொடுக்கிற மனசு இருக்கோ அவன்தான் பணக்காரன் இன்றைய காலகட்டத்தில். இதுக்கும் கூட நம்ம நிறைய கதை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஹோட்டல்ல போய் தங்குறா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு குழந்தைக்கு பசி எடுக்கிறத ராத்திரி அவ ஒரு டம்ளர் பால் வந்து கேட்கறதுக்காக போறா. அப்போ அந்த ஒரு டம்ளர் பால் என்ன விலைங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கான நீ காசு கொடுத்தாதான் பால் கொடுப்பேன்னு சொல்லிடுறான் அந்த ஸ்டார் ஹோட்டல்ல. சரின்னு காசை முன்னாடியே கட்டிட்டு பாலை வாங்கி குழந்தைக்கு கொடுக்குறான். அந்த குழந்தை பசி ஆறிடுறது. இதே மறுநாளைக்கு எங்கேயோ வெளியில வாக்கிங் போகும்போது ஒரு தடவை இந்த குழந்தைக்கு பாலை வாங்கி கொடுக்குறா. இது சாலையோரத்துல இருக்கிற டீ கடையில. அப்போ அந்த டீ கடைக்காரன் குழந்தைக்கு பசிக்கிறது பால் வேணும்னு இந்த அம்மா கேட்ட உடனே உடனே பால் கொடுத்துட்றான். காசு இதுக்கு எவ்வளவுங்க வேணும்? குழந்தை பசிக்கெல்லாம் நாங்கள் காசு வாங்குறது இல்லைங்க, அதுவும் பால் பச்சை குழந்தை பசிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் காசு வாங்குறது இல்லைங்க அப்படின்னு அழகா பெருந்தன்மையா சொல்றோம். இதுல இருந்து உன்கிட்ட காசு இருக்கு, அதுக்கு நீ வெறும் ட்ரஸ்டி மட்டும்தான் இந்த ஜென்மால, அது உன் கையில இருக்கு, அவ்வளவுதான். அதை உடனே இது என்னோடது, நீ போனா மேல போனா அதை எடுத்துட்டு கூட போவியா? இல்லை. இந்த சிரிப்பும் இந்த புண்ணியம் உன் கூட புண்ணியம் மட்டும்தான் டிராவல் ஆகி வரும் எங்க வேணாலும். அதனால நம்ம கிட்ட இருக்கிற காசு பணம் எதுவா இருந்தாலும் உன்கிட்ட என்ன உபரியா இருக்கோ உனக்கு வச்சுண்டு உன் குடும்பத்தினருக்கு வச்சுண்டு அதை நீ தானமா கொடுக்கணும். இந்த தானம் நிதானமா செயல்படணும். யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இதையும் யோசிச்சு செஞ்சோம்னா உலகத்திலேயே நாம தான் பணக்காரன். பணக்காரன்னு வேற எங்கேயோ ஸ்டார் குத்தின்னு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பகைமை உணர்வும் இந்த பணக்கார தனமும் யார்கிட்ட இருக்கணும்? நல்ல மனசு பக்குவம் ரெண்டும் ப பண்ணிட்டே இருந்தோம்னா மனசு பக்குவம் ஆயிடும். அப்போ நானே ராஜா நானே மந்திரி.
அவன்கிட்ட எல்லாமே இருக்கும். இவ்வளவுதாங்க வாழ்க்கை. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.